பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் உனைத்தேனென நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன், குடித்தேன் இனி எங்கள் குடித்தேனென ஒரு படித்தேன் பார்வையில் குடித்தேன். அழகே சுகமா உன் கோபங்கள் சுகமா,
ஆஹா.
அன்பே சுகமா உன் தாபங்கள் சுகமா, தலைவா சுகமா சுகமா உன் தனிமை சுகமா சுகமா.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். திரை இசை பாடல்களில் அமைந்த கர்நாடக இசை ராகங்கள் குறித்த எக்ஸலண்டான விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு ஃபண்டாஸ்டிக் சிங்கர் டாக்டர் நாராயணன் அவர்கள். கடந்த இரண்டு எபிசோட்ஸா சஹானா ராகத்தின் இன்பத்துல நம்ம எல்லாரையும் திளைக்க வைத்த டாக்டர் இன்னைக்கும் பாத்தீங்கன்னாக்க சஹானா ராகம் குறித்து நம்ம பேசுவோம் சரண்யா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சஹானால இடம்பெற்ற என்னென்ன அற்புதமான பாடல்கள் அவர் நமக்காகவே பாடி காமிக்க போறாரு. உங்களை மாதிரியே நானும் நிகழ்ச்சிக்குள்ள என்ட்ராக ரொம்ப அவலா காத்துட்டு இருக்கேன். வாங்க நேர்களே டாக்டர் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஷரீஜி.
சஹானா அந்த பார்த்தேன் சிரித்தேன்லயே அப்படியே மைண்ட் அப்படியே சுத்திட்டே இருக்கு டாக்டர்.
அந்த பாட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி போன எபிசோடில் பாடணும்.
ஆமா,
அதை பாதியில் நிறுத்துறதுக்கு மனசே இல்லை.
நேரமின்மை காரணமாக போன எபிசோட்ல மலைத்தினோட நம்ம எல்லாரும் மலைச்சு நின்னுட்டோம். இன்னைக்கு அந்த பாடலோட நிகழ்ச்சியை துவங்கலாம் டாக்டர். அதுக்கு முன்பாக சஹானா ராகத்தின் ஸ்வர வரிசைகளை மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக பாடுங்க.
சொன்ன மாதிரி ஹரிகாம்போதியுடைய ஜன்யம். ம் சரிகம பமதனி சரி நீ தபமகமரி ரிகம பமத தனி தபமகமரி ரி பம பமகமரி கமரி சரி நீ ரீ நீ சா. இதில் என்னென்னா சஹானாவை பொறுத்த வரைக்கும் ஸ்வரக்குறவைகளாக பாடுறதை விட கீர்த்தன வடிவத்திலேயோ ராக ராக வடிவத்திலேயோ ஆலாபன வடிவத்திலேயோ பாடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் கேட்கறதுக்கு. ஸ்வரங்கள் வந்து இதுக்கு ஒரு சில ராகங்களுக்கு சில குறிப்பிட்ட பிரயோகங்கள் தான் திருப்பி திருப்பி வரும். நம்ம விஸ்தாரமாக வந்து வந்ததை வராதமாக பாடுறதுங்கிறது ஒரு சவாலான சிக்கலான வேலை சகானாவை பொறுத்த வரைக்கும். ரிகம பம த ரிப ம ப ம க ம ரி ரி நீ த ப ம க ம ரி திருப்பி திருப்பி இதில் தான் உழலும். ஆனால் இதுலேயே உழண்டா கூட கீர்த்தன வடிவத்திலேயோ இல்லை ராகமாக பாடும்போது கேட்கும்போது உங்களுக்கு எல்லாமே புதுசாக தெரியும்.
நிச்சயமா டாக்டர். இந்த பார்த்தேன் ரசித்தேன் அந்த பாடல் பாடின பிறகு இந்த சஹானா ராகத்தை ஒரு ராக வடிவுல நீங்க எங்களுக்காக பாடி காமிக்கணும் டாக்டர்.
ஆ
அந்த பாடலுக்கு பிறகு.
அஷ்யூர் பிறகு பிறகு ஆமாம். இப்போ பார்த்தேன் ரசித்தேன் பார்ப்போம். பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் அன்று உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இதுவென மலைத்தேன், பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் உனைத்தேனென நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இதுவென மலைத்தேன், குடித்தேன் இனி எங்கள் குடித்தேனென ஒரு படித்தேன் பார்வையில் குடித்தேன். இதை எடுத்துக்கலாம்.
அவ்வளோ ஆ
இப்போ இதில் என்ன டீட்டெயில்ஸ்னால் இப்போ நான் ரஃபாக தான் பாடினேன், கொஞ்சம் விலாவரையாக பார்ப்போம். கொடித்தேன் இனி எங்கள் குடித்தேனென ஒரு படித்தேன் பார்வையில் துடித்தேன். அது ஒரு படித்தேன், அதுல சங்கதி ஒரு படித்தேன் தரிதரீத, அது ஒரு முக்கியமான பிரயோகம். அதை எப்படி வந்து கேவிஎம் ஐயா அவர்கள் இந்த வார்த்தைகளோடவும் இந்த பாட்டுக்கு அந்த பாவம் குறையாம அமைச்சிருக்கார் பாருங்க. ஒரு படித்தேன் பார்வையில் குடித்தேன் துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன். என்ன ஒரு அழகு பாருங்க, ஹாப்பினஸ்.
ஹாப்பினஸ் கழித்தேன் கேத்த மாதிரி இடம்.
ஆ அந்த ஒரு என்ன ஆசிலேட்டரி நோட்ஸு அதை அழகாக ரசித்து துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், ஒரு துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், கைகளில் அணைத்தேன் அழகினை ரசித்தேன்.
ஆ
என்ன ஒரு பூரணமாக இருக்குது பார்த்தீங்களா?
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். ஆ
இப்போ இன்னொரு தடவை வருவோம். கொடித்தேன் இனி எங்கள் குடித்தேனென ஒரு படித்தேன் பார்வையில் குடித்தேன், துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், ஒரு துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், ஒரு துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், கைகளில் அணைத்தேன் அழகினை ரசித்தேன், பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேனென நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவரென மலைத்தேன். இதுல இன்னொரு சவால் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ரேசஸ் லாங்கா பார்த்தேன் கேப் இருக்கு, இதுல கண்டினியூஸா போறது இன்னொரு சவால். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் ஊனை, அது ஆசச் அப்படியே வந்துடும் அந்த இடத்துல.
ஆ எக்ஸலண்ட் டாக்டர், எவ்வளோ அழகான காம்போசிஷன் இல்லையா சஹானால.
பிரமாதம்.
சஹானாவுடைய ஃபுல் எக்ஸ்ட்ராக்டா இந்த பாட்டுல கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம்.
எக்ஸாக்ட்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொல்றதுல மறுபேச்சே கிடையாது. சஹானானா திரை இசையில இலக்கணமே பார்த்தேன் ரசித்தேன் தான், யூனிவர்சிட்டி தான்.
யூனிவர்சிட்டி
என்ன ஒரு அசைவான என்னென்ன அசைவுகளை பாருங்க.
குட்டி பிரிகாவும் கொடுத்திருக்காங்க, அதுக்காக பிளெயின் நோட்ஸ் மட்டும் கிடையாது.
ஆமாம், கரெக்ட்.
ஆ
அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பிருகாக்களும் கமகமும் மாறி மாறி அளவாக ப்ரொபோர்ஷனேட் பேலன்ஸ்டு டயட் மாதிரி வந்திருக்கு.
ஆமா,
அதனால ஆயிரம் வாட்டி கேட்டாலும் திகட்டாது.
இன்னொன்று அப்பேற்பட்ட இசைக்கலைஞர்கள் பாடியிருக்காங்க. அது P B sir voice, P B S sir voice என்ன ஒரு அப்படியே அவர், அதான் அவரோட குரலும் தேன், சுசீலாம்மா குரலும் தேன்.
தேன்.
கேட்கணுமா?
ஆமா, தேன் தேன் தான் ஃபுல்லா.
ஐயோ ரொம்ப பிரமாதமான பிரமாதமான.
வரிகளும் அற்புதம், அவ்வளோ அழகான வரிகள்.
அதனால் சஹானா வந்து ஒரு நான் சொல்கிற மாதிரி நம்ம சவுத் இந்தியாவுக்கே உண்டான ஒரு பரம்பரை சொத்து அது.
ஆ, ஸ்ட்ராங் ஃபில்டர் காஃபி மாதிரி இந்த பாடல்.
எக்ஸாக்ட்லி இந்த பாடல், இந்த ராகமுமே சொல்லும்
ராகம் கரெக்டான ப்ரொபோர்ஷன்ல பால், சர்க்கரை, டிகாஷன்லாம் போட்டு பர்ஃபெக்ட்.
நம்ம சவுத் இண்டியன் ஃப்ளேவரை, நம்ம சவுத் இண்டியன் கல்ச்சரை பிரதிபலிக்கிறதுக்கு உண்டான ராகம் சஹானான்னு சொல்லலாம். நம்ம கல்யாணங்கள்லாம் நாதஸ்வரத்தில் நான் சொன்ன மாதிரி சஹானா தான் நிறைய பிரயோகம் பண்ணுவாங்க.
எஸ். ஆ, நீங்க பாடுச்ச வயலினுக்கும் உகந்த ஒரு ராகமா இது தோணுது.
ராகம். ஆமாம்.
ஆ,
இப்போ சரி நீ தபமகமரி கரி சனி தபமத, இதை நீங்கள் இமேஜின் பண்ணுங்க.
போ ஆ
போயிங் பண்ணும்போது strings, any string for that matter, ஒரு செல்லோவோ எனி திங், ஒரு வியோலாவோ ஒரு வயலினோ வாசிக்கும்போது அவ்வளோ ஒரு கேட்கறதுக்கு சுகமாக இருக்கும்.
சுகமான ஒரு ராகம்.
அதுதான் நான் சொன்ன மாதிரி பல எபிசோட்ஸை சொல்லியிருக்கேன்.
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்.
ஒரு ஒவ்வொரு ராகங்களுக்கும் ஒவ்வொரு இசைக்கருவிகள் ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். அந்த மாதிரி சஹானாவை பொறுத்த வரைக்கும் நாதஸ்வரம், வயலின், வாய்ப்பாட்டு, அந்த உணர்ந்த அந்த கீர்த்தனையோட வடிவத்தை உணர்ந்து அந்த சொற்களை புரிஞ்சு நம்ம பாடினோம்னாக்க, ஈவசுதா பாடினோம்.
வயலின். ஆ
ரீ, இன்னொரு தடவை அந்த சிட்டஸ்வரத்தை பாடுறேன். ரீ ரிகமப ரிகமப த த ப ம க ம ரி க ரி ச நீ ரி நி ச த த நி ச ரி ச நீ ரி ச நி சா பப்ப மக மரி கரி ச ச ச ச பப்ப ப ப ம த த த த நி ச நி ச த த நி த ப ப ம த த நி ச ரி ரி க ம ரி க ரி ச நி ச த ப ம த நி ச ரி ச சா ச ப ப ரி க ம ரி ச நி ச இ வசுதானி வட்டி தெய்வமுனே நெந்தோ கானராணி வாசுதா நீ வட்டி தெய்வமோ. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மல்லாரி ஸ்டைலாக வாசிக்கிறதுக்கும் சஹானா இடம் கொடுக்குது. ச ச ச ப ப ப ப ம த த த த நி ச நி ச த த நி த ப ப ம த, இது சொற்கட்டோட வரும், தாளக்கட்டோட.
ஆ
இதுக்கு முன்னாடி ரீ ரி க ம ப ரி க ம ப த த ப ம க ம ரி க ரி ச நீ ரி நி ச த, எல்லாமே ஃப்ளோட்டி ஸ்விங். அந்த செகண்ட் ஃப்ரேஸ் ஆஃப் சிட்டஸ்வரத்தில் ஃபுல்லாகவே மல்லாரி தாளக்கட்டுக்கு ஏற்ற மாதிரி ச ச ச ப ப ப ப ம த த த த நி ச நி ச த த நி த ப ப ம த த நி ச ரி ரி க ம ரி க ரி ச நி ச த ப ம த நி ச ரி ச சா ச ப ப ரி க ம ரி ச நி ச இ எப்படி வருது? என்ன ஒரு என்ன டெப்த்து பாருங்கள்.
ஆஹா, எக்ஸலண்ட்.
அதுக்காக சில வேளை மக்களே உங்களுக்கு நான் ரிப்பீட் பண்ணுற மாதிரி தோணும். நான் ரிப்பீட் பண்ணுறது அர்த்தத்தோடு தான் ரிப்பீட் பண்ணுறேன்.
ஏன்னா உங்களுக்கு புரியணும் இல்லையா சஹானாங்கிறது என்னது, இதை கேட்கும்போது எப்படி சினிமா சங்கீதத்தை அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு, எப்படி வந்து பெரிய பெரிய இசையமைப்பாளர்கள் இதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு இருப்பாங்க.
இந்த எபிசோட் கேட்டதுக்கு அப்புறம் சஹானா ராகத்துல எந்த பாட்டு போட்டாலும் உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியணும், அதுக்கேத்த மாதிரியான விளக்கம் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி எவ்வளவு எளிமையாக சொல்ல முடியுமோ மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச மட்டும் சொல்கிறோம். அது நீங்கள் சொல்கிற க கரெக்ட். இப்போ இந்த எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் சஹானாங்கிறது ஏதாவது சினிமா பாட்டில் போட்டாலோ இல்லை த ஏதாவது ஒரு சங்கீதத்தை கேட்டிங்கன்னா ஓ சஹானான்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு தெரியணும். தெரியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
நிச்சயமா டாக்டர், சஹானாவில் சொக்குதே மனம் அப்படின்னு சொல்லணும். சோ அடுத்த பாடல் எங்களுக்காக சஹானால என்ன பாட போறீங்க?
இன்னொரு பாட்டு ரஹ்மான் சார் பண்ண பாட்டு, அது கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதில் அழகே சுகமா உன் கோபங்கள் சுகமா, அது சஹானா.
ஆஹா, பியூட்டிஃபுல் சாங்.
அதுவும் பார்த்தாலே பரவசம் கேபி சாரோட படம். அதில் அவர் குறிப்பாக சஹானால வேணும்னு கேட்டு வாங்கியிருக்காரு அந்த பாட்டை.
அவருக்கு ரொம்ப பிடித்த ஒரு ராகம் சஹானா.
பிடிச்சார், அதான் சொல்கிறேனே. அதனால தான் சிந்து பைரவி சீரியலும் சஹானான்னு பேர் வச்சார்.
ஆமா,
அவரோட படங்களில் எல்லாத்துலேயும் உன்னால் முடியும் தம்பியில் நிறைய ரீரெக்கார்டிங்கில் சஹானா வந்து பிரயோகப்படுத்தியிருப்பார் நாதஸ்வர வடிவத்தில். நீங்கள் உன்னிப்பாக அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும்.
எஸ் டாக்டர், இப்ப அழகே சுகமா, சுகமான பாடல் எங்களுக்காக.
அழகே சுகமா உன் கோபங்கள் சுகமா,
ஆஹா,
அன்பே சுகமா உன் தாபங்கள் சுகமா, தலைவா சுகமா சுகமா உன் தனிமை சுகமா சுகமா, வீடு வாசல் சுகமா உன் வீட்டு தோட்டம் சுகமா, பூக்களெல்லாம் சுகமா உன் பொய்களெல்லாம் சுகமா, அன்பே சுகமா. இதில் ஒரு யூனிக்கான விஷயம் என்னென்னா, ரஹ்மான் சார் ரொம்ப அழகாக அந்த எண்டு பிளண்ட் கொடுத்துருப்பார். இதில் வந்து கண்டிப்பாக சாதனாஜியை பற்றி சொல்லி ஆகணும். ரொம்ப அழகாக பிளண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த அந்த வார்த்தைக்கு வார்த்தை ஒரு லிங்க்கு, அதுவும் ஒரு ஒரு நார்த் இந்தியன் டச்சோடு பண்ணியிருப்பாங்க.
வார்த்தைக்கு வார்த்தை ஒரு லிங்க், ஒரு செயின் மாதிரி. ஆ,
Something very unique, fresh.
நிச்சயமா
So everything has got, எல்லா பாடல்களுக்குமே ஒரு தனித்துவம் இருக்குது. இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் என்ன அழகாக ரஹ்மான் சார் அதை வந்து ஒரு அதை கன்சீவ் பண்ணி இந்த எண்ட் ஆஃப் the அதில் சின்ன சின்ன variations, right little fading away from Sahana and coming back to Sahana மாதிரி கொண்டு வந்துடுவாங்க மாறி அது ஒன்று.
ஒரு தென்றல் காற்று மாதிரி மைல்டா
இப்போ ஒரு ட்ரெயின் போயிட்டே இருக்கு, போயிட்டு இருக்கும்போது ஒரு தண்டவாளத்துலேருந்து ஒரு ட்ராக் மாதிரி திருப்பி தடத்துக்கு வருது இல்லையா, அந்த மாதிரி தான் ரஹ்மான் சாரோட கம்போசிஷன்ஸ் எல்லாம்.
எஸ்,
ஒரு ராகம்னு அதை ஃபிக்ஸ் பண்ணிக்காம அதில் ஒரு ஃப்ளேவரை வெரைட்டியாக காமிச்சு அது ரொம்ப யூனிக்கான ஒரு தாட் அது.
அதுவும் அந்த இடத்துல ஒரு அழகை கொடுத்து ஒரு ஒரு கனெக்ஷனும் அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர்.
டெஃபினெட்லி. ஆமாம், அந்த
அதுல அந்த பாட்டுல எப்படி தேன் தேன் வந்து இங்க வந்து சுகமா சுகமா ஒரு ஒரு வரிக்கும் அதுவும் மென்ஷன் பண்ணியே ஆகணும் நிஜமா.
ஆமாம் பண்ணி ஆகணும். எஸ்பெஷலி அந்த அந்த கன்க்ளூஷன் ஆஃப் பல்லவி பாடுறேன். வீடு வாசல் சுகமா, உன் வீட்டு தோட்டம் சுகமா, பூக்களெல்லாம் சுகமா, உன் பொய்களெல்லாம் சுகமா, அன்பே சுகமா. அந்த இடம் தான் சுகமா அன்பே சுகமா.
பா, அவ்வளோ அழகு,
அந்த இடத்துல ஐயோ ரொம்ப
அவ்வளோ சுகமா இருக்கு டாக்டர் இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது. நம்ம எங்க இருக்கோனே மறந்து போகுது, அப்படியே ஃப்ளையிங் ஃபீல் வருது டாக்டர். நிஜமாவே வார்த்தையே வர மாட்டேங்குது அடுத்து என்ன பேசணும்.
டெஃபினெட்லி சஹானால இப்படி ஒரு இன்டர்பிரேட் பண்ணுறது ஒரு ஒரு யூனிக் டேலண்ட் தான் அது.
ஆமா
ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு அது.
ஆமா டாக்டர், மீண்டும் ஒரு முறை இந்த பாட்டு எங்களுக்காக.
ஷியோர். பல்லவி மாத்திரம் பாடலாமா?
ஆ
அன்பே சுகமா, உன் தாபங்கள் சுகமா, அன்பே சுகமா, உன் தாபங்கள் சுகமா, தலைவா சுகமா சுகமா, உன் தனிமை சுகமா சுகமா, வீடு வாசல் சுகமா, உன் வீட்டு தோட்டம் சுகமா, பூக்களெல்லாம் சுகமா, உன் பொய்களெல்லாம் சுகமா, அன்பே சுகமா, உன் கோபங்கள் சுகமா, தலைவா சுகமா சுகமா.
சஹானா என்ன ஒரு சுகமான ராகம் இல்லையா? வா, மீண்டும் ஒரு முறை சஹானாவின் ஸ்வர வரிசைகள்.
பியூட்டிஃபுல் ராகம்.
அண்ட் நீங்க சொன்னீங்க இதை வந்து ராகமா பாடினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க, அந்த மாதிரி ஒரு பாடி காமிங்களேன்.
ஆமாம், ஒரு அகாரமாகவும் சுரங்களாகவும் மிக்ஸ் பண்ணி பாடுறேன்.
ஆ ஓகே
ரீ ரிகம மகம ரீ கரி சனி சரி நீ சரி ரி நீதப்பா ரிகமப்பா மனீதப்பா ஆ தன்ன ததரி இதுதான் ஜீவப்படி.
ஆ
நா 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 ரிக ரிக ம க ம ப ம ப த நீ த ப ம க ம ரி ந ந இப்படி முடிக்கலாம்.
எக்ஸலண்ட். ஒரு தடவை எங்களுக்காக சஹானாவின் ஸ்வர வரிசைகள் டாக்டர்.
சரி க ம ப ம த நீ சரி த ப ம க ம ரி சரி க ம ப ம த நீ சரி த ப ம க ம ரி. அதாவது எங்கே சுற்றினாலும் இதே பிரயோகங்கள் தான் ரெப்பிட்டேட்டிவாக வரும். அதை நம்ம வித்தியாசமாக எப்படி பாடுறோங்கிறது தான் சேலஞ்ச் இதில்.
ஆ
ரீ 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 ப ம க ம ரி ரி க ம ப ம க ம ரி ரி நீ த ப ம க ம ரி ரி நீ த ப ம க ம ரி. ஒரே சுரங்கள் தான், இன்டர்பிரிட்டேஷன் வேற. ரி நீ த ப ம க ம ரி ரி நீ த ப ம க ம ரி ரி ப ம க ம ரி ரி க ம ப ம க ம ரி க ம ரி ரி க ம ரி ரி ம ரி ச நீ நீ ச ரி நீ. அந்த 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 ஸ்விங் தான் அதில்.
ஆ
நீ ச ரி நீ த நீ ச ரி நீ த நீ த ம ம த நா ந ந ந ர ந ந ஆ ந ந. இதுதான் நாதஸ்வரம் அப்படி. இது இதுதான் சோமு ஐயாட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது.
ஆ
ததறி நல் நல் நா ஜிஎன்பி ஐயாவும் மதுரை சோமு ஐயா இதில் ஸ்பெஷலிஸ்ட்.
ஆ பொதுவா சொல்லுங்க, ஸ்வரங்கள் பாட தெரியணும்னா நாதஸ்வரம் இசை நிறைய கேட்கணும் அப்படிம்பாங்க.
அதான் நான் ஒரு எபிசோடில் சொன்னேன், மதுரை சோமு ஐயா முதல்ல நாதஸ்வரம் தான் கற்றுக்கிட்டாரு.
ஆ ஆ
சீவாளி நாக்கில் குத்தினதுனால அதை விட்டுட்டு வாய்ப்பாட்டுக்கு இறங்கிட்டார். இந்த நிறைய நாதஸ்வரம் கேட்டோம்னாலே அந்த நாதஸ்வர பிடிகளோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா ஸ்வர சுத்தம் இருக்கும், லாங் ஃப்ரேசஸ் இருக்கும். அந்த லாங் ஃப்ரேசஸ் இருக்கும்போது லங்ஸுக்கும் அந்த பவர், பிரெத் கண்ட்ரோல் இருக்கும்.
பிரெத் கண்ட்ரோல். ஆ
அண்ட் ராகத்தோட ரூபம் இன்னும் நல்லா தெரியும். ஷார்ட் ஃப்ரேசஸ் எப்படி அழகோ லூசிடாக கிளியராக இருக்கோ அதே மாதிரி லாங் ஃப்ரேசஸ்க்கு ஒரு மகத்துவம் இருக்குது. ததறி நல் நல் நா இப்போ கச்சேரியில் பாடும்போது அது லாங் ஃப்ரேசஸ், அதை இன்னும் கொஞ்சம் நல்லா விஸ்தாரமாக பாடலாம். இப்போ இது மக்களுக்கு சாம்பிளுக்காக பாடுறோம்.
நிச்சயம்.
ததறி நல் நல் நா
Excellent doctor, excellent. இந்த மூணு எபிசோட்ஸா பாத்தீங்கன்னாக்கா சஹானா ராகத்தின் அழகை ரொம்பவே அற்புதமா எங்களுக்காகவே சொன்னீங்க. ராகத்தின் தன்மை என்ன, ஸ்வரங்கள் என்ன, அதில் அமைக்கப்பட்ட ஆஹ், தி- திரை இசை பாடல்கள் என்ன, கர்நாடக இசை பாடல்கள் என்ன, தமிழ் பாடல்கள் என்னென்ன, எல்லாமே சூப்பரா எங்களுக்காகவே விளக்கி சொன்னீங்க doctor.
கண்டிப்பாக.
Thank you so much.
Thank you so much.
என்ன நேர்களே, சஹானா எவ்வளோ அழகா இருந்தது இல்லை கேட்கும் போதே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சூப்பரான ராகத்தோட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.